எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தலைமுடி பற்றிய விஷயந்தாங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தலைமுடி நிறைய வளரணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தலைமுடியில் தலைமுடி உதிர்வு, டேண்ட்ரஃப்னு சொல்லக்கூடிய பொடுகு தொல்லை, பேன் தொல்லை, சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னான ஹேர், ரொம்ப மெல்லிய ஹேராக இருக்கும். சில பேருக்கு இளமையில் முதுமைன்னு சொல்ல மாதிரி நரைத்த முடி அதிகமாக வர்றது, கடைசியாக பார்த்திங்கன்னா அலோபேசியான்னு சொல்லக்கூடிய வழுக்கை விழுதல், அதுவும் சின்ன வயசுலேயே வருது. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு என்ன காரணம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. இன்றைக்கி மனக்கவலை வந்து எல்லாருக்குமே இருக்குது இல்லையா? அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆனால் தலைமுடி உதிர்வு ஏற்படுங்கிறது அறிவியல் பூர்வமான ஒரு உண்மை. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா முக்கியமாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, இதனாலையும் தலைமுடி உதிர்வு ஏற்படலாம். இது போக சில பேருக்கு பரம்பரை பரம்பரையாக ஜெனட்டிக்காகவும் காரணமாக இருக்கும். மால் நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய சத்து குறைபாடும் தலைமுடி உதிர்வுக்கு ஒரு முக்கியமான காரணம். சில நோய்க்கு சாப்பிடக்கூடிய மெடிசின் கூட தலைமுடி உதிர்வை ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி தலைமுடிக்கு பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே பல காரணங்கள் இருக்குது. சரி டாக்டர், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஃபுட் சப்ளிமெண்ட் சொல்லிட்டு விற்கிறாங்க மார்க்கெட்டில். டாக்டர்ஸே நிறைய மெடிசன்லாம் எழுதி தராங்க. ஆனால் என்ன தான் சாப்பிட்டாலுமே அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட் தான் அதிகமாக இருக்க தவிர ஒரு எஃபெக்ட்னு தலைமுடியில் காணும். அப்போ இதுக்கு என்ன தான் வழின்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கி போகணும். நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணாங்களோ, அவங்க தலைமுடியெலாம் எப்படி நல்லா கொத்து கொத்தாக இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த ஜென்ரேஷன் பீப்புளுக்கு வேணும் அப்படின்னா அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தலைமுடியில் வரக்கூடிய பிரச்சனையும் தீரும், தலைமுடி உதிர்வு எல்லாம் போய் தலைமுடி நல்லா கொத்து கொத்தாக வளரும். நான் ஒரு மருத்துவராக உங்களுக்கு பல வீடியோஸில் சொல்யூஷன், உணவு பழக்கம் எல்லாமே சொல்லியிருக்கேன் இல்லையா? உணவு பழக்கத்தால் இதை சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வருஷங்கள் ஆகிடும். அதனால் ஒரு சூப்பரான தீர்வு உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தலைமுடி நல்லா கொத்து கொத்தாக வளரும், தலைமுடி உதிர்வு, அதில் வரக்கூடிய பொடுகு தொல்லை எல்லாம் மறைஞ்சு போயிடும். சீக்கிரம் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆயில் தான். இன்றைக்கி நான் சொல்ல போகிற அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள மூலப்பொருட்கள், இன்க்ரீடியன்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஒரு ஐந்து விதமான இன்க்ரீடியன்ஸ் இருக்குங்க. இது ஒவ்வொன்றுக்குமே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஐந்தும் சேர்ந்து ஒரே ஆயிலில் வரும்போது என்ன ஆகும், தலைமுடி அப்படியே நல்லா கொத்து கொத்தாக வளரும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அது என்னென்ன மூலப்பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா வேம்பாலம்பட்டை, வெந்தயம், ஆளி விதை, ரோஸ்மேரி, ஜடாமுடி. இந்த ஐந்து விதமான மூலப்பொருட்கள் பார்த்திங்கன்னா தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான தேவைங்க. இந்த மூலப்பொருட்கள் கலந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணும்போது உண்மையிலேயே பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் முழு எஃபெக்ட் மட்டும்தாங்க இருக்கும். அதுக்காக எல்லாமே நம்ம தேய்ச்ச மறுநாளே இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடாதுங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் நம்ம வெயிட் பண்ணணும். நிறைய பேர் இதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். பெரிய பிராண்டு தயாரிக்கக்கூடிய ஆயிலில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அது கெடாமல் இருக்க ப்ரிசர்வேட்டிவ் சேர்ப்பாங்க. அந்த கெமிக்கல் நமக்கு பிரச்சனை பண்ணும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தயாரிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கெமிக்கல்ஸோ ப்ரிசர்வேட்டிவோ எதுவும் தெரியாது. அப்படியே எண்ணெயை தயார் பண்ணி அப்படியே உங்கள்கிட்ட தந்துடுறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல முன்னாடி நான் அதை ஆராய்ச்சி பண்ணி அதை யூஸ் பண்ணி அது நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில் எனக்கு பிடிச்ச ஒரு ஆயில் இதுதான். அந்த பலன் உங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஆயிலுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்றல் ஹேர் ஆயில். நான் உங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்களே வாங்கி அதை பயனடைங்க. சரி டாக்டர், இதை எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிலுக்கு வாங்கக்கூடிய காண்டாக்ட் நம்பரை நான் கொடுத்துருக்கேங்க. அது ஒரு வாட்ஸ்அப் நம்பர், என் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், நான் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இது போக என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் அதை நான் பின் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த வீடியோ டிஸ்பிளேலே தெரியுது பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர்ன்ட்டு. இந்த நம்பர் தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வகையில் எவ்வளோ வேணும், எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்களே வாங்கிக்கோங்க. நான் யூஸ் பண்ணி பயனடைஞ்சனால ஒரு மருத்துவராக நல்லதுன்னு தெரிஞ்சு உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் அவங்கள இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் வாங்கி பயனடையலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.